போராட்டம் போராட்டம், சமூக நீதி போராட்டம், போராட்டம் போராட்டம், சம உரிமை போராட்டம், போராட்டம் போராட்டம், சம தர்ம போராட்டம். திணிக்காதே திணிக்காதே, நீட் தேர்வை திணிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, மருத்துவ கனவை பறிக்காதே. எத்தனை பலிகள், எத்தனை பலிகள், நீட் தேர்வு திணிப்பினால் எத்தனை பலிகள், எத்தனை பலிகள், ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை பலிகள். தேவை இல்லை, தேவை இல்லை, நீட் தேர்வு எங்களுக்கு தேவை இல்லை, தேவை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. ஒன்றிய அரசின் கண்காணிக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லை. எங்கள் வரிப்பணத்தில் கல்லூரி கட்டினால் வெளிமாநில பேர்களுக்கு தாரை வார்ப்பா. தமிழ்நாட்டு மக்களின் உணர்விற்கு எதிராய் நீட்டை திணிக்கும் RSS தமிழ்நாட்டு மாணவர் உயிரை பறிக்கும் ஆளுநர் RN ரவியே வெளியேறு, வெளியேறு, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. 8 கோடி தமிழர்களின் ஒற்றை தீர்ப்பு நீட் ஒழிப்பு. 8 கோடி தமிழர்களின் ஒற்றை தீர்ப்பு நீட் ஒழிப்பு. மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா? மக்கள் தீர்ப்பை மிதிப்பதா? மக்கள் பிரதிநிதிகள் நிறைவேற்றிய சட்டத்தை ஏற்க மறுப்பதா? ஒப்புதல் வழங்குக, ஒப்புதல் வழங்குக. குடியரசு தலைவரை ஒப்புதல் வழங்குக. நீட் விலக்கு மசோதாவிற்கு குடியரசு தலைவரை ஒப்புதல் வழங்குக. தூண்டாதே, தூண்டாதே, ஒன்றிய அரசு தூண்டாதே, மாணவர் புரட்சியை தூண்டாதே, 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 மாணவர் புரட்சியை தூண்டாதே. ஒழித்து கட்டு, ஒழித்து கட்டு, கல்வியை வணிக பொருளாக்கும் நீட் தேர்வை ஒழித்து கட்டு.
மூட்டை கட்டு, மூட்டை கட்டு. காவியை நாட்டில் திணிக்க பார்க்கும் பாஜகவே மூட்டை கட்டு. நீட் என்னும் பெயராலே மருத்துவ கல்வி கனவு பறிப்பு, மாநில அரசின் உரிமை பறிப்பு, கார்ப்பரேட் கொள்ளை, கார்ப்பரேட் கொள்ளை. நீட் என்னும் பெயராலே கார்ப்பரேட் கொள்ளை, கார்ப்பரேட் கொள்ளை. வெட்கம், வெட்கம், பாஜகவே வெட்கம். பள்ளி கல்வியை ஒழிக்க நினைக்கும் கார்ப்பரேட்களின் கைகூலி, கல்வித்துறையில் தனியார் மயத்தை திணிக்கும் கள்ள கூட்டாளி. கேள்வி தாளே விற்கிறான், மார்க்க தூக்கி கொடுக்கிறான், விற்கிறான், விற்கிறான், கேள்வி தாள விற்கிறான். குளறுபடி, குளறுபடி, நீட் என்பதே குளறுபடி. தகுதி தேர்வு நடத்துவதற்கு தகுதி உண்டா பிஜேபிக்கு? தகுதி தேர்வு நடத்துவதற்கு தகுதி உண்டா பிஜேபிக்கு? தலையிடாதே, தலையிடாதே, ஒன்றிய அரசு தலையிடாதே, கல்வித்துறையில் தலையிடாதே, மீறாதே, மீறாதே, அரசமைப்பு சட்டத்தை மீறாதே, மீறாதே. வீர வணக்கம், வீர வணக்கம். நீட் எதிர்ப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீட் எதிர்ப்பு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், வென்றிடுவோம், வென்றிடுவோம். போராடுவோம், வெற்றி பெறுவோம். வெற்றி கிட்டும் வரை போராடுவோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீட்டை ஒழிக்கும் வரை ஓய மாட்டோம்.